உலக சரித்திர புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள் பற்றிய விவரங்களை அறிவதற்கு இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிச்சாவரம். பிச்சாவரம் என்பது தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு அருகே வங்கக்கடலை ஒட்டி இருக்கின்ற ஒரு பகுதியாகும். பித்தர்புரம் என்ற பெயரே பிச்சாவரம் என்று மருவியதாக கருத்துக்கள் இருக்கின்றன. பிச்சாவரம் காடுகள் கடலூரில் அமைந்துள்ள உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடாகும். இங்குள்ள வரலாற்று பின்னணியில் சோழ மன்னர்கள், குறிப்பாக வன்னியகுல சத்திரியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் முக்கியம் பெற்றிருந்தனர். சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தை குறிப்பாக குலதெய்வமாக வழிபட்ட சோழ மன்னர்களுடன் பிச்சாவரம் மிகவும் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இவ்வூரில் அலையாய்த்தி காடுகள், சதுப்பு நிலக்காடுகள் என்று அழைக்கப்படும் மங்குரோவ் காடுகள் மிகுந்துள்ளன. இங்குள்ள அலையாய்த்தி காடு உலகின் இரண்டாவது பெரிய அலையாய்த்தி காடாகும். அலையாய்த்தி காடே மங்குரோவ் காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. பிச்சாவரம் காட்டுப்பகுதியின் பரப்பளவு சுமார் 2800 ஏக்கர் பகுதியாகும். இப்பகுதி சிறு சிறு தீவுகள் நிறைந்து காணப்படுகின்றது. இக்காடுகளுக்கு நிறைய பறவைகள் வலைசையாக வருகின்றன. மொத்தம் 41 குடும்பங்களைச் சேர்ந்த 177 வகையான சிற்றினங்கள் பறவைகள் வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட பிச்சாவரம் காடுகள் சோழ பேரரசின் காலத்துடன் தொடர்புடையவை. இங்குள்ள சேர மன்னர் இப்பகுதியை ஆட்சி செய்த சோழ வன்னிய சமூகத்தைச் சேர்ந்த மன்னர்களை குறிப்பிடுவதாக கூறப்படுகின்றது. குறிப்பிட்ட சிதம்பரம் நடராஜர் கோயிலின் குலதெய்வமாக போற்றிய சோழ மன்னர்களுடன் பிச்சாவரம் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. பிச்சாவரம் சோழ மன்னர்கள் வன்னிய குல சத்திரியர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று ஒரு தகவலும் உள்ளது. இது உலகின் இரண்டாவது பெரிய சதுப்பு நில காடாகும். இந்த காடுகளில் 400க்கும் மேற்பட்ட நீர்வள தலங்கள் உள்ளன என்றும் குறிப்பிடப்படுகின்றது என்பது இங்கு மிக முக்கியமாக கருதப்படுகின்றது. பிச்சாவரம் காடு கடலை ஒட்டி அமைந்திருக்கின்ற ஆண்டு முழுவதும் ஈரப்பதத்துடன் இருக்கும் சதுப்பு நில காடாகும்.
இந்த குறிப்பிட்ட சதுப்பு நிலக்காடு பல வகையான தாவரங்களை கொண்டிருக்கின்றது. அத்தகைய அலையாயத்தி தாவரங்கள் கொண்டதே பிச்சாவரக்காடு. இந்த காட்டின் கர்ணபுன்னை மரங்களும் அடர்ந்திருக்கின்றன. இம்மரத்தின் காய்கள் முருங்கைக்காய்கள் போல் நீண்டிருக்கக்கூடியது. இந்த காய்கள் சேற்றில் விழுந்து செடியாகி சில ஆண்டுகள் மரமாக வளர்ந்துவிடும். பழுத்த இலைகள் நீரில் விழுந்து அழுகி உணவாக கிடைப்பதால் இங்கு மீன்கள், இறால்கள் அதிக அளவில் கிடைக்கின்றன. உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பறவைகள் இங்கு வலசை வருகின்றன. ஏப்ரல் மாதம் தொடக்கம் செப்டம்பர் மாதம் தொடக்கம் ஏப்ரல் மாதம் வரை பறவைகளின் வரவு மிக அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. மேலும் சுற்றுலா வழித்தகை பயன்படுத்தும் கடலூர் மாவட்டம் கிள்ளை என்னும் ஊரில் அமைந்திருக்கின்ற இந்த குறிப்பிட்ட பிச்சாவரம் காடு மிகவும் மிக முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலமாக அமைந்திருக்கின்றது. சிதம்பரம் நகரிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த பிச்சாவரத்துக்கு பேருந்தில் செல்ல கட்டணம் 10 ரூபாய் ஆகும். சென்னை மற்றும் புதுவை, கடலூர் மார்க்கமாக வாகனங்களில் வருபவர்களுக்கு சுற்றுலா பயணிகள் சிதம்பரத்துக்கு வராமல் முட்டூர் அருகே பிரியும் புறவழிச்சாலை ஊடாக அங்கு செல்ல முடியும். மேலும் இங்கு மோட்டார் படகின் பவனி வருகை மிகவும் அற்புதமானதாக இருக்கும். குறிப்பிட்ட இந்த பவனி வருகை 75 ரூபாய் கட்டணத்துடன் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. உலக சரித்திர புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள் பற்றிய விவரங்களை அறி.